2015 மாடல் இயான் 1,65,000 கொடுத்துர்லாங்க ப்ரோ. 1 2 3 4 5 6 7 8, இந்த 8 வண்டிக்குமே ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த 8 வண்டியில் இங்கே நிற்கிற ஒரு 4 to 5 வண்டிக்கு 1 லட்ச ரூபாயிலிருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் எக்ஸ்ட்ரா லோன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது போக தலைவனுக்கு மட்டும் 10 லட்ச ரூபாயிலிருந்து 12 லட்ச ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா லோன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏங்க இந்த வண்டிக்கு பணமே வேணாங்க. 25,000 இருந்தால் கொடுத்துர்லாங்க. 20,000 ரூபா இருந்தால் கொடுத்துர்லாங்க. 18,000 ரூபா இருந்தால் கொடுத்துர்லாங்க. 28,000 ரூபா இருந்தால் கொடுத்துர்லாங்க. 18,000 ரூபா இருந்தால் கொடுத்துர்லாங்க. முன்பணமே வேணாங்க. வண்டியும் கொடுத்து கையில் எக்ஸ்ட்ரா 40,000 ரூபா பணமும் கொடுத்துர்லாங்க. 8,000 ரூபா இருந்தால் கொடுத்துர்லாங்க. முன்பணமே வேணாங்க. 20,000 ரூபா இருந்தால் கொடுத்துர்லாங்க. ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் கொடுத்துர்லாங்க.
ஏங்க
மக்களே, நாங்க எல்லாரும் கூமாப்பட்டி ஐலண்டுக்கு போயிட்டு நேர கிளம்பி கரூர்ல இருக்க நம்ம எஸ்கே காருக்கு வந்திருக்கோம்.
ஏங்க
காரை பாருங்க, கப்பல் மாதிரி இருக்குங்க. கலரை பாருங்க, தக தகன்னு மின்னுதுங்க. இந்த பக்கம் ஹேட்ச்பேக் கார்ஸ், அந்த பக்கம் சிடான் கார்ஸ். வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
ஏங்க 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 இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு. கூமாப்பட்டி, ஐயோ கூமாப்பட்டி, மொத்தத்துல கூமாப்பட்டி, கூமாப்பட்டி, லவ் ஃபெயிலியரா? கூமாப்பட்டி, கவலை விடுங்க. கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? கூமாப்பட்டி, கவலை விடுங்க. கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க.
ஆமாம் மக்களே, நம்ம கூமாப்பட்டி அவெஞ்சர் சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரூர்ல அமைஞ்சக்கூடிய எஸ்கே கார்ஸில் தரமான காருங்க. Hatchback, sedan, 7 seater, 5 seater, 6 சீட்டர்னு எல்லா வண்டியுமே இருக்குது. Low down payment, one day loan ஆஃபருங்க, home delivery, நிறைய ஆப்ஷன் வச்சிருக்காங்க. வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிட்டு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் Karur ல அமைஞ்சக்கூடிய SK கார்ஸுங்க. தரமான அப்டேட் நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ரோ. தரமான அப்டேட் கொடுத்தீங்க. இன்ட்ரோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. உங்கள் பேர் சொல்லுங்கள், அப்படியே Karur எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் கார்த்திக்ங்க. நம்ம ஆஃபீஸ் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா SK Cars Karur ங்க. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்து Karur ல இருக்குங்க. நீங்கள் பஸ்ஸில் வர மாதிரி இருக்கீங்க அப்படின்னா Karur பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நொய்யல் இல்லை கொடுமுடி போகிற டவுன் பஸ் ஏறினீங்க அப்படின்னா Athur பிரிவுங்கிற பஸ் ஸ்டாப்பில் இறங்கணுங்க. அங்கேருந்து ஒரு 100 மீட்டரில் HP bunk இருக்குது. அந்த பங்க்குக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்லேயே இருக்குங்க. இல்லை நீங்கள் பைக்லேயோ கார்லேயோ வர மாதிரி இருக்கீங்க அப்படின்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் பின் பண்ணியிருக்கோம். நீங்கள் SK Cars Karur னு கூகுளில் போட்டிங்க அப்படின்னா நம்ம லொக்கேஷனுக்கு ரீச் ஆயிடலாங்க.
சூப்பர் ப்ரோ. பண்ணி SK Cars பார்த்தீங்கன்னா தரமான கார் எப்பவுமே இருக்கும் ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் அப்டேட் ஸ்பெஷல் என்னங்க?
நம்மளோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட லோன் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டாக சீக்கிரம் பண்ணி கொடுப்போம். அது போக நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுற கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆன்லைன் ஃப்ரீ ஹோம் டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஈவன் சென்னையாக இருந்தாலும் மாதம் 2 to 3 வண்டி டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். நம்ம யூஸ்டு கார் அப்படின்னாவே வாரண்டி யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம யூஸ்டு கார்ஸ்க்கு SK Carsல எடுக்கிற வண்டி 2015 மாடலுக்கு மேலே இருக்குது அப்படின்னா அந்த வண்டிங்க எல்லாத்துக்குமே வந்து 1 year complete warranty package avail பண்ணி கொடுத்துட்றாங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா அவைல் பண்ணிக்கலாங்க.
சூப்பர் ப்ரோ, யூஸ் காருக்கு வாங்கி கொடுக்குறீங்க.
ஆமாம் ப்ரோ. எப்போவுமே வந்து நம்மக்கிட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 2014க்கு மேலே இருக்கிற வண்டிங்க இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட் மாடல்ஸும் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அது போக லோக்கல் நம்பர்லன்னு சொல்லி கேட்பீங்க. லோக்கல் நம்பர்னாலும் அது கொங்கு பெல்ட் நம்பர்லேயே நிறையா வண்டி கொண்டு வந்திருக்கோம். அது VIP நம்பரோட கொண்டு வந்திருக்கோம். அது போக மெயினாக இந்த வாரம் லோ பட்ஜெட் ஒரு 2.5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் லோன் ஆப்ஷன் ஆகிற மாதிரி வண்டிங்களும் கொண்டு வந்திருக்கோம் ப்ரோ, நம்ம ஃபாலோவர்ஸ்க்காகவே.
ஓகே மக்களே, வாங்க பார்த்துலாம்.
பிரதர், உங்கள் ஃபேமிலி சின்னது, ஒரு 5 பேர் போகிற மாதிரி காரு, அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் கொஞ்சம் லேட்டஸ்ட் மாடலாக வேணும், அதுவும் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ஆப்ஷன்ஸோடு வேணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு தாராளமாக ப்ரிஃபரபிள் ஆப்ஷனாக இருக்குங்க. உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜ் ஒரு 4500 ரூபா இருந்ததுன்னா போதும், ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா Hyundai Eon Delite ப்ளஸ்ங்க, 2015 மாடல். வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 48,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. அந்த 48,000 கிலோமீட்டருமே ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியில் அக்சசரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக போட்டிருக்காங்க. Leather seat cover, full mat, cut mat, அது போக மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. 4 டோருமே வந்து பவர் விண்டோ ஆல்டர் பண்ணியிருக்காங்க. டயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப்போலோ டயர்ஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு 4 டயருமே ஆவரேஜாக ஒரு 90 to 100% சொல்லலாம். இந்த வண்டிக்கு நம்ம SK Carsல ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 1,65,000 மட்டும்தாங்க கேட்குறோம். மார்க்கெட்டில் 2008 9 Alto 1.5 லட்ச ரூபாய்க்கு வித்துட்டுருக்கு. நம்ம 2015 மாடல் வெறும் 1,65,000 மட்டும் தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா 50% லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க ப்ரோ. அடுத்து நம்ம பார்க்குறது இந்த வண்டிக்கு கிடைக்கிற லோன் அமௌண்ட்டை சொன்னோம் அப்படின்னாவே இந்த வண்டி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பாங்க. வண்டி ரேட்டை விட எக்ஸ்ட்ரா 10 to 12 லட்ச ரூபாய் வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு அவ்வளோ டெட் சீப் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். TN 97 registration, Volkswagen Tiguan petrol 2 litre எலகன்ஸுங்க. Top end model with DSG gear பாக்ஸோட வருது. TN 97 ரெஜிஸ்ட்ரேஷனில் சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஓவரால் அவுட்லுக் ரொம்பவே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஒரு குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்கும்.
ஒரு இம்போர்ட்டட் மிஷின் ப்ரோ. உங்களுக்கு ஸ்பீடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சான்ஸே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஆல்மோஸ்ட் எல்லா ஃபீச்சர்ஸுமே கவர் ஆயிரும். உங்களுக்கு பேனரமிக் சன்ரூஃபோட உங்களுக்கு 10 இன்ச் இன்ஃபோடைன்மெண்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐல ஸ்டாப் ஸ்டார்ட் கண்ட்ரோலு, அது போக வேரியஸ் டிரைவிங் மோட் ஆப்ஷன் வரும். அது போக டெரைனும் வேறு மாற்றிக்கலாம். ரோட் டெரைனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் ரோடு, ஆன் ரோடு, 4x4ஓட வரும் ப்ரோ வண்டி.
சன்ரூஃப் போட வந்துருங்க.
ஆமாம், சன்ரூஃபு, 8 ஏர் பேக்ஸு எல்லாமே வந்துடும் ப்ரோ. வண்டியில் இல்லாத ஆப்ஷன்ஸே கிடையாது. வண்டி ஸ்பீடு சான்ஸே இருக்காது. உங்களுக்கு 6 செகண்டில் 100 டச் பண்ணலாம் ஈஸியாக. அது போக ஆட்டோ ஃபோல்டபுள் மிரர்ஸ் எல்லாமே வந்துடும்.
செம்ம
இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணால் தேடி பாருங்கள். மார்க்கெட்டில் 27 லட்ச ரூபா, 30 லட்ச ரூபா கேட்குறாங்க. இன்றைக்கி புது வண்டியோட ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 60 லேக்ஸ் வருது. 2022 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 18,98,000 மட்டும்தான் கேட்குறோம். ஆஃபீஸ் கமிஷனோட சேர்த்து. இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஃபுல் லோன் பண்ணலாம். ப்ரொஃபைல் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா 10 to 12 lakhs வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க.
சூப்பர் ப்ரோ. வீடே வந்து பார்த்தீங்கன்னா 15 லட்சத்துக்கு வாங்குறாங்க. நீங்கள் கார் வாங்கிட்டு எக்ஸ்ட்ரா 12 லட்சம் வாங்கிக்கலாங்கிறீங்களா?
ப்ரோ ப்ரொஃபைல் நல்லா இருக்கணும்.
ஓகே.
இப்போ உங்களுக்கு ஒரு 12 லட்ச ரூபா லோன் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதம் வந்து ஒரு 30,000 ரூபா EMI வரும், 27,000 ரூபா, 28,000 ரூபா EMI வரும்.
ஓகே ப்ரோ.
அவங்க சம்பளம் வந்து ஒரு 60,000 ரூபா இருந்ததுனா தான் நம்ம ஒரு 12 லட்ச ரூபா பண்ண முடியும். ஸோ இப்போ ஒரு 25 லட்சம், ஒரு 30 லட்ச ரூபா லோன் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு மாதம் வந்து அவங்களுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபாயாவது வருமானம் இருந்ததுனா தான் ஒரு 70 ரூபா டியூ கட்டுற மாதிரி வரும்.
சூப்பர் ப்ரோ.
அந்த மாதிரி ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படிங்கும்போது பண்ணிக்கலாம் ப்ரோ. வண்டிக்கு வேல்யூஷன் வந்துடும். வண்டிக்கு மார்க்கெட்டில் நம்ம சொல்கிறது சீப்பஸ்ட் ப்ரைஸ்.
அமௌண்ட் தேவைன்னா எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம்.
நீங்கள் 1க்கு 4 மெக்கானிக் வச்சு செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது ப்ரோ.
சூப்பர்.
நிறைய பேருக்கு வந்து டைகுன் வேறு டிக்வான் வேறுங்கிறது தெரியாமல் இது பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் நம்ம டிக்வானுக்கு அடுத்து டைகுன் பார்க்குறோம். இது வந்து Volkswagen Taigun 2021 model, Highline variant, 1 litre பெட்ரோலுங்க, manual transmission வண்டி. வண்டியோட பாடி லைன் ரொம்ப நீட்டாக இருக்கும். எந்த ஒரு இடத்துலையுமே டென்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டிக்கு இன்னும் கம்பெனி வாரண்டியே இருக்குது ப்ரோ. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு AC, power steering, power window, alloy wheels வந்துடும். கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். Company inbuilt touch screen music system வந்துடும் ப்ரோ. ஸ்டியரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே வந்துருங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 4 டயருமே ஆவரேஜாக ஒரு 60 to 70% கண்டிஷனில் இருக்குது. ஒயிட் கலரு வண்டி இன்னும் ஷோரூம் வாரண்டிலே இருக்குது. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 57,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. அந்த 57,000 கிலோமீட்டருமே ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு ஆக்சிடென்டல் டேமேஜோ ரிப்பேரோ ரீவோக்கோ எதுவுமே கிடையாது. வண்டி ஜென்யூனான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக மார்க்கெட்டில் 14 லட்ச ரூபா, 13.5 லட்ச ரூபா போயிட்டுருக்கு. நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 10,68,000 மட்டும்தாங்க கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த வண்டிக்கும் 0 டவுன் பேமெண்ட்டில் லோன் பண்ணிக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் இன்னும் நல்லா இருக்குது அப்படின்னா வண்டி ரேட்டை விட எக்ஸ்ட்ரா 2 lakhs வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. ப்ரோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எஸ்கே காசோட ஃபேவரேட் வண்டினே சொல்லலாம். லோ பட்ஜெட்டில் எல்லா ஆப்ஷனோட இருக்கிற மாதிரி வண்டி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா Renault Kwid face lift edition bro, 2020 registration, second ownership கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 55,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது ப்ரோ. அந்த 55,000 கிலோமீட்டருமே ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க.
வண்டியோட பாடி லைன், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர்பேக் வந்துடும், company inbuilt music system, Bluetooth கனெக்டிவிட்டியோட வந்துடும் ப்ரோ. அது போக ரெண்டு சீட் கவர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா leather seat covers, full mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க ப்ரோ. வண்டியில் இந்த வண்டிலையும் நீங்கள் 1க்கு 10 மெக்கானிக்கோட கூப்பிட்டு வரலாம். ஒரு ரூபா கூட வேலை கிடையாது. எடுத்த ஆஸ் it is condition அப்படியே டிரைவ் பண்ணலாம். இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 3,78,000 மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஒரு 25,000 டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூராக உங்களுக்கு 5 வருஷம் வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. ப்ரோ லாஸ்ட் டைம் நம்ம இதே இடத்துல ஒரு 2 ரெட் கலர் எம்ஜி போட்டிருந்தோம். ஸோ ரெண்டு வண்டிக்கும் செம்ம ரெஸ்பான்ஸு. அவங்களுக்காகவே இந்த தடவை திரும்பவும் ரெண்டு வண்டி ரெண்டுமே டீசல் வேரியண்ட்டில் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டுமே விஐபி நம்பரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2023 மாடல் ப்ரோ, டீசல் வண்டி, வெறும் 17,000, ஜஸ்ட்டு 17,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
வெறும் 17,000.
இந்த வண்டியோட புது வண்டி ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 28 லட்ச ரூபா வருது. நம்ம புது வண்டி ரேட்டோட ஒரு ரீசனபிளான அமௌண்ட்டு தான் நம்ம கம்மி பண்ணி கொடுக்க போகிறோம். அதுவும் உங்கள் ஏரியா நம்பர் TN 39
எங்கள் ஏரியா நம்பர், அதுவும் 5000. செம்ம number,
5000 VIP number, 2023 model, single ownership கண்டிஷனில் இருக்க வண்டி, வெறும் 17,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு ப்ரோ. 2023 மாடல் ப்ரோ, எம்ஜி ஹெக்டரில் ஷார்ப்பு. உங்களுக்கு push button start, 8 airbags வந்துடும், 360 டிகிரி கேம் வந்துடும், பார்க் அசிஸ்ட் வந்துடும். இன்டீரியர் பாருங்கள், அப்படியே ஒரு புது வண்டி என்ன ஃபீல் கொடுக்குமோ அதை அப்படியே கொடுக்கும்.
செம்ம கிளாஸாக இருக்குமா.
சூப்பராக இருக்குது ப்ரோ. நீங்கள் இந்த வைடாங்கெல்லாம் போட்டிங்கன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும் பார்க்க.
ஃபுல் வியூ போட்டால் செம்மையாக இருக்கும்.
ஸ்டேரிங் வண்டியோட ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது. வண்டியோட டயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4 டயருமே கம்பெனி ஃபிட்டட் டயர்ஸு. 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது ப்ரோ. வண்டியோட பாடி லைனில் பெருசாக எந்த ஒரு இடத்துலையுமே டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு புது வண்டி எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த வண்டியை தாராளமாக சூஸ் பண்ணலாம். இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 17,98,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த வண்டிக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் 0 டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூராக 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணலாம். உங்கள் ப்ரொஃபைல் இன்னும் நல்லா இருக்குது அப்படின்னா வண்டி ரேட்டை விட எக்ஸ்ட்ரா 2 lakhs வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 888 ப்ரோ. வண்டி நம்பர் சூப்பர், எனக்கு ரொம்ப ரொம்ப பர்சனலாக பிடிச்ச நம்பர். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2020 ரெஜிஸ்ட்ரேஷன், செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்க MG Hector sharp diesel variant bro.
செம்ம நம்பர்.
வண்டியோட பாடி லைனில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பம்பரில் மட்டும் 1-2 இடத்துல மைனஸ் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. மற்றபடி வேறு எங்கேயும் பெருசாக டென்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. ரொம்பவே ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 80,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு ப்ரோ. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. வண்டியில் மேஜர் சர்வீஸ் எல்லாமே பண்ணிட்டாங்க. கிளச் பிளேட்டு, ஃப்ளை வீலு எல்லாமே மாற்றிருக்காங்க. இந்த வண்டிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8 ஏர் பேக்ஸ் வந்துடும். Push button start, climate control AC, 10 inch infotainment music system, front ரெண்டு சீட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக் அட்ஜஸ்ட் சன்ரூஃபோட வண்டி.
சன்ரூஃப் சூப்பர்.
இந்த வண்டி எடுத்தாலும் ரெடி டு டிரைவ் தான் ப்ரோ. நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே ஆல்மோஸ்ட் எல்லா வண்டியுமே உங்களுக்கு பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குது.
இந்த வண்டியோட மைலேஜ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹைவேஸில் சாலிடாக ஒரு 15 வரைக்குமே கிடைக்கும், டீசல் வேரியன்ட் அப்படின்றனால. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 11,98,000 மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூராக 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ. ரெண்டு எம்ஜியுமே பக்கா மாசாக இருக்குது.
பக்காவாக இருக்கும். ஜம்முன்னு ப்ளூ கலரில் ரெண்டு i20 பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2017 மாடல் ஆஸ்டா ஆப்ஷனல் ப்ரோ, இருக்கிறதுலே ஃபுல் டாப் எண்ட் மாடலு. 2017 second ownership கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 87,000 கிலோமீட்டர் என்ன இருக்குது ப்ரோ. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Android touch screen music system upgrade பண்ணியிருக்காங்க. ஏர்பேக் வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும் ப்ரோ. பெருசாக டென்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இந்த வண்டியோட மைலேஜ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிட்டி லிமிட்டுக்கு வந்து ஒரு 13 to 14, long வந்து ஒரு 16 to 17 வரைக்குமே கிடைக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 4,98,000 மட்டும்தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கும் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு 30,000 டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூராக 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ.
Super bro.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2019 மாடல் ஸ்போர்ட்ஸ் ப்ளஸ் வேரியண்ட்டுங்க. செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 73,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. அது போக இந்த வண்டியோட இன்னொரு மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் மார்க்கெட் அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க ப்ரோ. அலாய் வீல்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு ஸ்போர்ட்டி லுக்காக இருக்கும். ஸோ ரோடு வியூவில் பார்க்கறதுக்குமே வண்டி ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டியூவல் ஏர்பேக் வந்துடும் bro. Company inbuilt touch screen music system வந்துடும், ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட ஸ்டியரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும் ப்ரோ. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அக்சசரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு seat covers, full mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் வந்துடும். இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு 40 to 50% கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. டில் டேட் வந்து ஷோரூம் சர்வீஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது போக ரீசெண்டாக இப்போ தான் ஆயில் சர்வீஸும் கூட பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு 100% டீலர் ப்ரைஸ் தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 5,28,000 மட்டும்தாங்க கேட்குறோம். இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே வந்தாலும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூரா 5 to 7 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா TN 37 ரெஜிஸ்ட்ரேஷனில் 2023 மாடலு ஸ்கோடா குஷாக் வெறும் 10,500 கிலோமீட்டர் தான் ப்ரோ ஓடி இருக்கு.
வெறும் 10,000 கிலோமீட்டர் ப்ரோ.
வெறும் 10,500 தான் ஓடி இருக்கு. லிட்ரலாக சொல்லணும்னா ஒரு புது வண்டி. உங்களுக்கு புது வண்டி ரேட்டோட நம்ம வந்து ஒரு 6 லட்ச ரூபா கம்மியாக தான் சொல்ல போகிறோம். அது போக இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டியூவல் ஏர்பேக்ஸ் வந்துடும் ப்ரோ, ஏபிஎஸ் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும், ஸ்டியரிங் மவுண்டட் audio control, climate control AC வந்துடும், க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும், ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட்ஸு எல்லாமே வந்துடும் ப்ரோ. வண்டி வந்து அப்படியே ஒரு புது வண்டி, புது வண்டி என்ன ஃபீல் இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். வண்டியோட பாடி லைனு, இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே அப்படி தான் ப்ரோ இருக்கும்.
1 litre manual transmission வண்டி, ஸ்கோடா குஷாக்கில் ஆம்பிஷன் வேரியண்ட்டு. இந்த வண்டிக்கும் நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸடு ப்ரைஸாக வெறும் 12,48,000 மட்டும்தான் கேட்குறோம். புது வண்டியோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18 லட்ச ரூபா வருது. ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் லோன் பண்ணி கொடுத்துடலாம். உங்கள் ப்ரொஃபைல் இன்னும் சூப்பராக இருக்குது அப்படின்னா வண்டி ரேட்டோட எக்ஸ்ட்ரா 1 லட்ச ரூபா வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாம் bro.
Super bro. Low kilometre,
Low kilometre, local number, single owner எல்லாமே ப்ளஸ் தான்.
zero down payment.
ஆமாம், இங்கே நீங்கள் பாருங்கள், ஆல்மோஸ்ட் எல்லா வண்டியுமே லோக்கல் நம்பர் தான் இன்றைக்கி மெஜாரிட்டியான வண்டி பார்க்க போகிறோம் ப்ரோ. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஹுண்டாய் கிரெட்டாவில் single owner, white colour, petrol வண்டி தான் பார்க்க போகிறோம். அது ஒரு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வண்டி. 2015 ப்ரோ, 15 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 92,000 கிலோமீட்டரோட இருக்குது. 92,000மும் ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியோட நாலு டயருமே பிராண்டட் டயர்ஸ் போட்டிருக்காங்க ப்ரோ. டயரோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு 90% கண்டிஷனில் இருக்குது ப்ரோ. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு AC, power steering, power window வந்துடும். அதுபோக கம்பெனி இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும் ப்ரோ. சீட் கவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. ஃபுல் மேட், கட் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி ரிவர்ஸ் கேமராவோட போட்டிருக்காங்க ப்ரோ. வண்டி வித் ஒரிஜினல் ஸ்பேர் கீயோட இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 6,48,000 மட்டும்தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கும் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு 40,000 டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில் இன்னைக்கு one of the top most செல்லிங்கில் இருக்க வண்டி தான் பார்க்க போகிறோம். மாருதி சுசுகி பலினோ, 2018 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்க பெட்ரோல் வண்டி ப்ரோ. மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வண்டி. வண்டியோட பாடி லைன், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டயருமே ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு 60 to 70% கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, climate control, sorry, AC, power steering, power window, climate control AC வந்துடும். ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும் ப்ரோ. சீட் கவர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. ஃபுல் மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி எடுத்தால் ஆஸ் it is condition, அப்படியே ரெடி டு டிரைவ் கண்டிஷனாக தான் இருக்குது. வண்டியில் ஒரு ரூபா கூட ரிப்பேரோ ரீஒர்க்கோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 5,48,000 மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த வண்டிக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஒரு 18,000 டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்தோம் ப்ரோ. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறடி காற்று அப்படின்ற மாதிரி சும்மா காற்றை கிழிச்சிட்டு போகிற மாதிரி வண்டி. அந்த அளவுக்கு கான்ஃபிகரேஷன் இருக்க வண்டி. ஒரு வோக்ஸ்வேகன் போலோ எடுக்கணும் அப்படின்னா கூட போலோ பட்ஜெட்டோட ஒரு 1.5 லட்ச ரூபா கம்மியான பட்ஜெட்டில் மார்க்கெட் ரேட்டில் போகிறத விட நம்ம வோக்ஸ்வேகன் வென்டோ கொடுக்க போகிறோம். 2017 ரெஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்க வோக்ஸ்வேகன் வென்டோ வெறும் 60,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு ப்ரோ. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியோட ஹைலைட்டே அந்த கியர் பாக்ஸ் சொல்லலாம். 7 speed DSG gear box bro. Audi பிஎம்டபிள்யூவில் வர கியர் பாக்ஸு. உங்களுக்கு நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக ஒரு 80 ஸ்பீடெல்லாம் மெயின்டைன் பண்ணிங்கன்னா சாலிடாக ஒரு 15 வரைக்குமே கிடைக்கும். உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸும் அல்டிமேட்டாக இருக்கும். ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏர்பேக் ஏபிஎஸ் வந்துடும். கம்பெனி இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும் ப்ரோ.
இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 5,28,000 மட்டும்தான் கேட்குறோம். எங்கள் மார்க்கெட்டில் 2017 போலோ DSG 1.2 litre GT எடுக்கணும் அப்படின்னா 6.5 லட்ச ரூபா வந்து 6.75 லட்ச ரூபாய்க்கு கம்மி எடுக்க முடியாது. ஆனால் அதே கான்ஃபிகரேஷன் இருக்க வென்டோ செடான் டைப்பு வெறும் 5,28,000 மட்டும்தான் நம்ம கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லாயிருக்கு அப்படின்னா ஒரு 20,000 ரூபாய் எடுத்துகிட்டு வாங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே வந்து வந்தாலும் 5 வருஷம் வரைக்கும் டென்யூரில் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. அடுத்து ஒன்றும் இல்லை, ரெண்டு வண்டி, ரெண்டு வண்டியுமே 7 சீட்டர் வண்டி பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2019 மாடல் பெட்ரோல் வண்டி, பெட்ரோல் ப்ளஸ் சிஎன்ஜி போட்டிருக்காங்க. சிஎன்ஜியோட கிட் ரேட் மட்டும் ஸ்டாக் கிட்டு போட்டிருக்காங்க. 1,10,000 வருது ப்ரோ. உங்களுக்கு சாலிடாக ஒரு 7 சீட்டில் 24 மைலேஜ் எந்த வண்டி கிடைக்காது. இது சிஎன்ஜி இருக்கனால 24 மைலேஜ் கிடைக்குது. அது கோயம்புத்தூர் நம்பர், 60,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு, 2019 மாடலுங்க. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 5,78,000 மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு 28,000 டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. அடுத்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2022 21 மாடல் சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்க Renault Triber RXT variant bro. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 40,000 கிலோமீட்டர் என்ன இருக்குது. 40,000 ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் ரெண்டுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. பேக் டயர் வந்து ஒரு 40 to 50% கண்டிஷனில் இருக்குது. அது போக accessory seat cover, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 6,18,000 மட்டும் தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த வண்டிக்கும் ஒரு 18,000 டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அண்ணா எனக்கு பெரிய வண்டியில் டீசல் வண்டியில் அதுவும் ஆட்டோமேட்டிக் தான் வேணும், அதுவும் ஒரு 7 சீட் வண்டியாக தான் வேணும் அப்படின்னா இந்த வண்டி அடிச்சுக்கிறதுக்கு வேறு வண்டியே இல்லை. டீசல் ஆட்டோமேட்டிக் வெறும் 22,000 கிலோமீட்டர் தான் ஓடிருங்க. 2018 மாடல் மகேந்திரா TUV 300, அதுவும் டாப் மாடலுங்க. T4 T6லாம் கிடையாது, T10ங்க. இருக்கிறதுலே ஃபுல் டாப் எண்ட் வேரியண்ட்டு. உங்களுக்கு வாய்ஸ் மெயிலோட வந்துடும். இந்த வண்டியோட பாடி லைனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு இடத்துல மைனர் டென்ட் இருக்குங்க. மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினாலிட்டி பெயிண்ட்லேயே இருக்குது. வெறும் 22,000 கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருங்க. அதுவுமே ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு முதற்கொண்டு எல்லாமே நம்ம கையிலேயே அவைலபிள் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், ஒரு புது வண்டி எப்படி இருக்குமோ அதே ஃபீல் அப்படியே கொடுக்கும்.
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
அப்படியே புது வண்டிக்கு ஈக்குவலாகவே இருக்கும். இந்த வண்டியோட மைலேஜ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டீசல் ஆட்டோமேட்டிக் 7 சீட்டரில் உங்களுக்கு சாலிடாக ஒரு 13 to 15 வரைக்குமே கிடைக்கக்கூடிய வண்டி. ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்ஸ் மெயில் வந்துடும். Airbag, ABS, steering mounted audio control, company inbuilt touch screen music system, அது போக டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் வந்துடும் ப்ரோ. வித் கிரே கோட்டோட வண்டி பார்க்குறதுக்கு ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், தெளிவாக இருக்கும். நீங்கள் 1க்கு 10 மெக்கானிக் கூட கூப்பிட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 6,88,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். வண்டியோட கிலோமீட்ரு காலரை தூக்கிவிட்டு சொல்கிறேன், நீங்கள் எங்கே தேடினாலும் இந்த கிலோமீட்டரில் டிவி 300 வண்டியே இல்லை. இந்த வண்டிக்கும் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூராக 4 to 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா TN 37ல் Kia Seltos Coimbatore registration 2019 model GT line தான் ப்ரோ பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு petrol variant car, single owner, manual transmission, 6 speed gear box வர வண்டிங்க. வண்டியோட டயர் நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி டயர் போட்டு ஒரு 1000 கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்குங்க. வண்டியோட பாடி லைனில் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டியில் எங்கேயுமே டென்ட்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா original company leather fitted seat covers வந்துடும் ப்ரோ. அதுக்கப்புறம் climate control AC, dual air bags, company inbuilt touch screen music system, steering mounted audio control, cruise control வரைக்கும் எல்லாமே வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட்டு, கீலெஸ் என்ட்ரி எல்லாமே வந்துருங்க. வண்டியில் இல்லாத ஆப்ஷன்ஸே கிடையாது. அது போக இந்த வண்டியோட மெயின் ஃபீச்சர்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமண்ட் கட் அலாய் வீல் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது இந்த வண்டி வந்தப்போ. இந்த வண்டிக்கு நீங்கள் மார்க்கெட்டில் லோக்கல் நம்பர் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள். 12 லட்ச ரூபா 12.5 லட்ச ரூபா போயிட்டுருக்கு. நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக பிலோ 10 lakhs வெறும் 9,98,000 மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூராக உங்களுக்கு 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2021 மாடல் ரெனால்டு கைகர், வெறும் 30,000 கிலோமீட்டர் ரன்னான வண்டி ப்ரோ. RXT variant, petrol வண்டி, சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா full and full showroom service தான் ப்ரோ பண்ணியிருக்காங்க. வண்டியோட பாடி லைன், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே ஒரு புது வண்டிக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும். வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட்டு, 4 ஏர் பேக் வரும் ப்ரோ இந்த வண்டியில். அது போக சீட் கவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. ஃபுல் மேட், கட் மேட் எல்லாமே இருக்குது. வண்டி எடுத்தாலும் as it is ready to drive condition, நீங்கள் அஷூர்டாக எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டியோட மைலேஜ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிட்டி லிமிட்டுக்கு வந்து ஒரு 16 to 17, long வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20லேருந்து 21, 22 வரைக்குமே கிடைக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 6,18,000 மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூராக 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2018 மாடல் ஹுண்டாய் இயான், சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்க வண்டி. இயான் எரா ப்ளஸ். வண்டியோட பாடி லைன், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். வண்டியோட அக்சசரிஸ் பொறுத்த வரைக்கும் seat cover, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது ப்ரோ. ஏசி, பவர் ஸ்டேரிங் வர வண்டி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வர டைப்பு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் 3.5 லட்ச ரூபா போகுது. நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 2,98,000 மட்டும்தாங்க கேட்குறோம். இந்த ரேட்டில் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் யாருமே வண்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டி கொடுத்துர்லாங்க. 2012 மாடல் ஹுண்டாய் i10ங்க, சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. 57,000 கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்கு. வண்டியோட பாடி லைன், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. AC, power steering, power window, company music system வந்துருங்க.
இந்த வண்டியோட மார்க்கெட் ரேட் 2,75,000 வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 2,38,000 மட்டும்தாங்க கேட்குறோம். இந்த வண்டி 2012 அப்படின்றனால இந்த வண்டிக்கு நம்மளால் லோன் பண்ணி தர முடியாதுங்க. ஆனால் நீங்கள் ரெடி கேஷ் பையராக இருந்தால் உடனே வந்து மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 57,000 சிங்கிள் ஓனர் ப்ரோ. 2,78,000 ரூபாய்க்கு ஆட்டோமேட்டிக் காரு, அதுவும் TN 39 நம்பரில் கொடுக்குறோம். வண்டியோட இருக்க கிலோமீட்டர் வெறும் 60,000 கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்கு. ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் ரெண்டுமே ஒரு 90% கண்டிஷனில் இருக்குங்க. பேக் டயர் ரெண்டுமே வந்து ஒரு 30 to 40% கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு seat cover, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window வந்துற டைப்பு. இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி ப்ரோ. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெனால்ட் டஸ்டரில் ஒரு லிமிடெட் எடிஷன் எக்ஸ்ப்ளோரர் எடிஷன் தான் ப்ரோ பார்க்க போகிறோம். 2016 மாடல். இந்த வண்டியோட மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு சொன்னால் இந்த வண்டியோட கிலோமீட்டர் சொல்லலாம். வெறும் 93,000 கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்குங்க. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியோட பாடி லைனில் எந்த ஒரு இடத்துலையுமே சின்ன டென்ட்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர்பேக், ABS, alloy wheels வந்துருங்க. கம்பெனி இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். Android touch screen music system upgrade பண்ணியிருக்காங்க. அது போக சீட் கவர்ஸ்லாம் பாருங்கள், brand new seat covers, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டியும் எடுத்தால் ஆஸ் it is condition அப்படியே ஓட்டலாங்க. இந்த வண்டியோட மைலேஜ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிட்டி லிமிட்டுக்கு ஒரு 18, லாங்க்கு வந்து 22லேருந்து 24 வரைக்குமே கிடைக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 5,88,000 மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி ரேட்டை விட ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 40,000 வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிசான் மேக்னைட்டு 2021 மாடல், வெறும் 14,000, வெறும் 14,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி ப்ரோ.
வெறும் 14,000.
சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு அந்த சாக்கோ ப்ரௌன் வரும். வண்டி பார்க்கறதுக்கு ரோடு வியூவில் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வண்டியோட இன்டீரியர் பொறுத்த ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர்பேக், ABS வந்துடும். அது போக AC, power steering, power window, company music system வந்துடும் ப்ரோ. வண்டி 14,000 தான் ஓடி இருக்குது அப்படின்றனால நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஒரிஜினல் ஃபிட்டிங்ஸ் அப்படியே இருக்குது. இந்த வண்டி எடுத்தாலும் எந்த ஒரு ரிப்பேரோ ரீஒர்க்கோ எதுவுமே பார்க்க தேவையில்ல. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 5,98,000 மட்டும் தான் கேட்குறோம். 2021 மாடல், வெறும் 5,98,000. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2016 மாடல் மகேந்திரா XUV 500 W10ல டீசல் ஆட்டோமேட்டிக்கில் ஒரு தரமான 7 சீட்டர் பார்க்க போகிறோம். வண்டியோட மைலேஜ் மிகப்பெரிய ப்ளஸ்ஸுங்க. வெறும் 1,10,000 கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்குங்க. அந்த 1.10மே பக்கா கம்பெனி சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியோட பாடி லைனில் எங்கேயுமே டென்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இல்லை, தெளிவாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும், வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட்டு, 8 ஏர் பேக் வந்துடும் ப்ரோ. அது போக company inbuilt touch screen music system வந்துடும். Hill hold assist, idler stop start control, சன்ரூஃபோட வந்துடும் ப்ரோ. வண்டியோட மைலேஜும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாலிடாக ஒரு 13 வரைக்குமே கிடைக்கக்கூடிய வண்டி.
இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 9,48,000 மட்டும்தான் கேட்குறோம். நீங்கள் மார்க்கெட்டில் 2016 மேனுவலே ஒரு 11 லட்ச ரூபா கம்மி எடுக்க முடியாது. நம்ம ஆட்டோமேட்டிக் வண்டிக்கு வெறும் 9,48,000 மட்டும்தாங்க கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லாயிருக்கு அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூராக 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் இன்னும் சூப்பராக இருக்குது அப்படின்னா வண்டி ரேட்டை விட எக்ஸ்ட்ரா 1.5 லேக்ஸ் வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா எஸ்கே கார்ஸ்லைங்க தரமான கார். ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டீட்டெயில் கொடுக்க முடியும் அந்தளவுக்கு கொடுத்துருக்காருங்க. ப்ரோ எல்லா காருமே பார்த்தாச்சுங்க. தரமான அப்படியே கொடுத்துருக்கீங்க. மக்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எப்பவும் போல தாங்க, நீங்கள் நம்ம சொல்லும்போது 1 2 மிஸ் பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ கேட்லாகில் வந்து A to Z எல்லா டீட்டெயிலுமே பக்காவாக போட்டிருக்கோம். அது போக முழுக்க முழுக்க இந்த லோன் ஆஃபர்ஸ் வந்து உங்கள் ப்ரொஃபைலை மட்டும்தான் பேஸ் பண்ணி, உங்கள் ப்ரொஃபைல் இல்லாமல் லோன் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து ப்ரைவேட் ஃபினான்ஸோ எதுவுமே பண்ணுறதில்ல. கம்ப்ளீட்டாக வந்து பேங்க்கில் தான் நம்ம லோன் ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். அது போக நீங்கள் கால் பண்ணுற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் மேலே தெரியிற 3 நம்பருக்குமே கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட் நம்பருக்கு மட்டுமே அதிகமான கால்ஸ் வந்தது அப்படின்னா நம்மளால் எடுக்க முடியாதுங்க.
கண்டிப்பாக எல்லா நம்பருக்குமே கால் பண்ணுங்கள். அது பார்த்தீங்கன்னா லோன் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 12 லட்சம் வரைக்கும் வாங்கக்கூடிய கார் வரைக்கும் இருக்குது. அதனால் தாராளமாக கால் பண்ணுங்கள். உங்களுக்காகவே எஸ்கே கார்ஸில் எல்லா காருமே வெயிட் பண்ணிட்டுங்க. நேரில் முடிகிறங்க, நேரில் வந்து பாருங்கள்.
அதே மாதிரி சண்டேவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆஃபீஸ் வந்து ஃபுல் டே வந்து ஒர்க்கிங் தாங்க. அதே மாதிரி நீங்கள் 1 2 வண்டியோட டீட்டெயில்ஸ் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஹைனு டெக்ஸ்ட் மட்டும் பண்ணால் கூட போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு catalogue லிங்க் வந்துடும். 3 நம்பருக்கு எந்த நம்பருக்கு நீங்கள் பண்ணிங்கனாலும் அந்த டீட்டெயில்ஸ் அவைலபிளாக கிடச்சிருங்க உங்களுக்கு.
ஓகே மக்களே, எஸ்கே கார்ஸில் தரமான கார் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். மெக்கானிக் கூட செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்பாட்லேயே புக் பண்ணிட்டு போயிட்டு இருங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.